ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டர் சிக்கன். பட்டர் சிக்கன்னாக்கா சாதாரண மசாலா போட்டுட்டு பட்டரில் ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இது மாதிரி மசாலாலாம் போட்டு பரட்டிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு 2-3 நாளைக்கு அது தாங்கும். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கிட்டிங்கனாக்கா நம்ம சாப்பிட்ற சமயத்தில் அப்பப்போ ஒரு 4 பீஸ் 5 பீஸ் நம்மளுக்கு எத்தனை பீஸ் தேவையோ எடுத்து வறுத்து சூடாக சூப்பராக சாப்பிட்லாம். அது மாதிரி மெத்தட் தான் இது. இது ஸ்டோரேஜுக்கும் நல்லாயிருக்கும், வறுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். ரெண்டுமே நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்கு போகலாம்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கன் ஃப்ரை ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டி அப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நிறைய எண்ணெய்லாம் தேவைப்படாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இல்லைனாக்கா 2 ஸ்பூன் பட்டர் இருந்தாலே போதும். செம்ம டேஸ்ட்டாக அதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்போ வேணுமோ 2 பீஸ் எடுத்து வறுத்துக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது எப்படி ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போடுறேன், நல்லா காரமாக இருக்கும். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் 2 ஸ்பூன்,
இபிகோ 300. சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
கரம் மசாலா பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சிக்கனுக்கெலாம் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் இந்த கவுச்சி வாசனை வராமல் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, அளவு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக தான் போடணும். கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டு வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். வினிகர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. வினிகர் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. வினிகர் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். கடையிலலாம் சாப்பிடும்போது மாவு மாதிரி வருது பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஊறணும். இப்போ நான் அரை மணி நேரம் ஊற வச்சு காமிக்கிறேன். நீங்கள் இதை பிசைஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் கூட வறுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன் பைண்டிங்க்காக. இது எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நம்ம ஒரு அரை கப்பு போடுறேன். பைண்ட் ஆகலை, மாவு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நம்ம பிசைஞ்சிட போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிடலாம். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், இதுவே போதும். நம்ம சிக்கன் அலசின தண்ணியிலே இது சரியாயிடும். கலர் பொடி போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ரெட் கலர் போட்டிங்கனாக்கா நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்.
இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பிசைஞ்சு வச்சு இதை பிசைஞ்சிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் எப்போ சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ வந்து ஒரு 4 பீஸ் வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். இன்றைக்கி இதை எப்படி பிசைஞ்சிட்டு ஃப்ரை பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன். 1 கிலோ 2 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பெசரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா 2-3 நாளைக்கு அப்படியே இருக்கும். நம்ம அப்பப்போ எடுத்து வறுக்க மட்டும் செஞ்சுக்கலாம். வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எல்லாமே ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். பட்டரில் தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். பட்டர் சிக்கன் இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இதுலேயே ஃப்ரை ஆகிடும். உங்களுக்கு அதிகமாக போடணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வேணால் போட்டுக்கலாம். இது 2 ஸ்பூனுக்கே நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா கிடச்சிரும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா பட்டர் ஊறிடுச்சு. இப்போ ஒரு ஒரு சிக்கனாக எடுத்து இதில் வச்சிடணும். ஈஸியாக ஒரு பட்டர் சிக்கன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மூடிடலாம். அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கும். அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டுக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கணும். இந்த பக்கமும் வெந்துருச்சுன்னா விட்டுறக்கூடாது. இன்னொரு தரமும் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கணும். ஏன்னா உள்ளார சிக்கன் வேகணும் இல்லைங்களா, பெரிய பெரிய பீஸாக இருக்குது பாருங்க. அதனால் நல்லா வேகிற வரைக்கும் வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஒன்று எடுத்து நம்ம பிச்சு பார்க்கணும் வெந்துருச்சா சிக்கன்ட்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த சைடு வேகட்டும். ஸ்டவ் மட்டும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா மேலே தீஞ்சு போயிடும், உள்ளார சிக்கன் வேகாது.
பட்டர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். சிக்கன் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நம்ம எடுத்துடலாம். இப்போது எல்லாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். செம்மையாக இருக்கும் இது. இது மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். எல்லா சாப்பாட்டுக்குமே மேட்சாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, சிக்கன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே இது மேட்சாக இருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா இன்னும் செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.
Ah ah, right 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 right.
அப்பா.
ஆ, சந்தோஷம்.
டாட்டா அங்கிள்.
என்ன?